இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தௌலாத்தியா வங்கதேசத்தில் விபச்சாரத்திற்கென்றே ஒதுக்கப்பட்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்தின் மொத்த வாழ்க்கையும் இயக்கமும் சந்தையும் இந்த விபச்சார தொழிலை மையப்படுத்தியே செயல்படுகிறது. அவர்களுக்கு தேவையான பொருட்கள், ஆடைகள், அலங்கார பொருட்கள் என சந்தை இதை மையப்படுத்தியே இயங்குகிறது. இங்குள்ள பொருட்களின் விலை பல மடங்கு அதிகம். வெளியில் சென்று வாங்க முடியாததால் இங்குள்ளவர்களின் வருமானத்தில் பாதி இந்த அதிக விலைக்கே போய்விடுகிறது. ஏழை பெண்களையும் குழந்தைகளையும் விபச்சாரம் எனும் பெயரில் கொடூரமாக சித்திரவதை செய்யப்படுவதை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். வங்காளதேசத்தில் மட்டும் 20 கிராமங்கள் விபச்சாரம் நடைபெற அனுமதிக்கப்பட்டுள்ளன. அதில் பெரிய அளவில் நடப்பதுதான் இந்த தௌலாத்தியா கிராமம். இங்கே சுமார் 1600 பெண்கள் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். ஒரு நாளைக்கு மட்டும் சுமார் 600 பெண்கள் 3000 ஆண்களை எதிர்கொள்கிறார்கள். இங்குள்ளவர்களில் பலர் கடத்தப்பட்டு இங்கே விற்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் தங்களின் சொந்தங்களால் கொண்டு வந்து இங்கே விடப்பட்டுள்ளனர். ஒரு சிலர் தங்களுடைய கணவர் அல்லது காதலனால் இங்கே கொண்டு வந்து விடப்பட்டவர்கள். தங்களுக்கு விருப்பம் இல்லாத பெண்கள் இந்த தொழிலை விட்டும் இந்த கிராமத்தை விட்டும் வெளியேறுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. பெண்களை வதைக்கும் கூடங்களாக இருக்கும் தௌலாத்தியாவில் இருக்கக்கூடிய ரவுடிகள் மற்றும் விபச்சாரத்தை நடத்துபவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை வங்கதேச அரசு. ஆனால் வங்கதேச அரசியலமைப்பு சட்டமோ விபச்சாரத்தையும் சூதாட்டத்தையும் தடுக்க வேண்டும் என்று கூறுகிறது. மேலும் குழந்தைகள் மற்றும் கட்டாய விபச்சாரத்தை தடை செய்ய வேண்டும் என்றும் அங்கே சட்டமும் அமலில் இருக்கிறது. ஆனால் வங்கதேசத்தில் போதைப்பொருள் மற்றும் விபச்சாரம் முக்கிய வருமானமாக சிலருக்கு இருப்பதால் அரசு இதை கண்டுகொள்வதில்லை. கார்டியன் பத்திரிகையில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி இது. தீசா என்கின்ற 9 வயது சிறுமி கூறுகையில், என்னை சுற்றி கொடூரமான மனிதர்கள் இருக்கின்றனர். அவர்கள் உடலை தொடுவதோடு மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்களையும் செய்கிறார்கள். என்னுடைய தாய் இதனால் கோபமடைகிறார். இவருடைய தாயின் பெயர் சலியா. இந்த சலியா தீசா அனாதையாக ரயில் நிலையத்தில் இருந்தபோது அவளை கூட்டிக் கொண்டு வந்தவள். அவளுடைய பராமரிப்பில்தான் தீசா வளர்கிறாள். தீசாவை இப்போதே வாடிக்கையாளர்கள் மற்றும் உள்ளூர்வாசிகள் இந்த தொழிலில் ஈடுபடுத்துகிறார்கள். சலியாவிற்கோ குடிப்பழக்கம் இருக்கிறது. அதாவது இந்த குழந்தையை வளர்க்கும் அம்மா. இந்த கிராமத்தில் மட்டும் சுமார் 300 குழந்தைகள் வாழ்கிறார்கள். பெரும்பான்மையானவர்கள் இங்கே பிறந்தவர்கள்தான். அவர்களையும் இந்த தொழிலில் ஈடுபடுத்தப்படாமல் இருக்க செய்வது என்பது மிகப்பெரிய போராட்டம். மேலும் இந்த குட்டி பெண் திசா கூறுகையில், இங்கே சுத்துறவங்க எல்லாருமே குடிச்சிட்டு வர்றாங்க, அப்புறம் உடம்பையெல்லாம் தொடுறாங்க, திடீர்னு சண்டை போடுறாங்க, நாங்கள் தூங்கும்போது தகரக்கதவை உடைக்கிறாங்க, ஒரு சிலர் அவங்க காருக்குள்ளே அசிங்கமாக தொட்டுக்கிறாங்க, நாங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் வேணும், ஒரு சிலர் இங்கே பாதுகாப்பான வீடுகளில் தங்களின் குழந்தைகளை விடுகின்றனர், இங்கு குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வி சொல்லித்தரப்படுகிறது என்று திசா கூறுகிறாள். மேலும் அகியே என்கின்ற ஒரு பெண் இங்கே பிறந்து வளர்ந்தவர். பாதுகாப்பு வீட்டில் பணிபுரியும் இவர் பெண் குழந்தைகளுக்கு வழிகாட்டியாகவும் செயல்படுகிறார். தீசாவுக்கு டாக்டர் ஆவது என்பது கனவு. சில நாட்களாக தீசா பாதுகாப்பு வீட்டுக்கு வரவில்லை என்பதால் அவருடைய தாயிடம் பேசி அழைத்து செல்ல முயற்சித்திருக்கிறார். அதேபோல இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சீக்கிரம் முதிர்ந்த பெண்களாக மாற்றுவதற்கு டெக்ஸாமீதாசோன் என்கின்ற ஸ்டீராய்டு மருந்தை உட்கொள்ள செய்கின்றனர். தௌலாத்தியால் வசிக்கக்கூடிய பெண்கள் 14 வயது அடைந்தவுடன் இந்த தொழிலில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். சுமார் 18,000 ரூபாய் பணத்துக்காக குழந்தைகள் இந்த தொழிலுக்கு கடத்தப்பட்டோ சம்பந்தப்பட்ட குடும்பத்தினராலோ விற்கப்படுகின்றனர். அவர்கள் வளர்ந்தவுடன் தங்களின் கடனை அடைப்பதற்கு இந்த தொழிலை தொடர்ந்து செய்கின்றனர். ஒரு கட்டத்தில் தங்களுடைய கடன் பாக்கி முடிந்துவிட்டால் ஒரு சிலர் இந்த தொழிலை தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தொடருகிறார்கள். ஒரு சிலர் வெளியில் சென்று வாழ முடியாத அளவுக்கு இங்கே பழக்கப்படுத்தப்பட்டுள்ளதால் அவர்கள் செல்வதில்லை. மாட்லா மற்றும் பூனா என்கின்ற இரண்டு பெண்கள் அவர்கள் தாய் மற்றும் பாட்டியுடன் இங்கே வசிக்கிறார்கள். இரு தலைமுறைகளாக இந்த தொழிலில் இவர்களுடைய குடும்பம் ஈடுபட்டு வருகிறது. தௌலாத்தியா கிராமத்தில் வீடுகள் தகரத்தினால் கட்டப்பட்டுள்ளன. அவர்களுடைய வீட்டிலேயே தான் இந்த தொழில் செய்ய முடியும் என்பதால் அவர்களுக்கு வேறு வழியும் இல்லை. தங்களுடைய குழந்தைகளை வெளியே அனுப்புவதும் கஷ்டம். அவர்களை வீட்டிலேயும் வைத்திருக்க முடியாது. வெளியே அனுப்பினாலும் யாராவது தவறாக நடத்துவாங்க, தவறாக பேசுவாங்க, அது அவர்களை பாதிக்கும் என்கின்ற பயம். மாட்லாவின் தாய் கூறுகையில், 10 வயதாகும் என்னுடைய மகளுக்கு எல்லாமே புரிகிறது. அவள் முன்னாடிதான் வாடிக்கையாளரை நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். எங்களுக்கு வேற வழி இல்லை. நாங்கள் சாப்பிட்றதுக்கும் வாழ்றதுக்கும் இதுதான் வழி. இங்கே தான் சரியா பணம் கிடைக்குது. இல்லைனா என் குழந்தைகளுக்கான படிப்பு செலவை என்னால் பார்க்க முடியாது. மாட்லா இங்கு இருக்க விருப்பப்படலை. படித்து வேலைக்கு போகணும், அதுதான் தன்னை காப்பாற்றும் என்று தெரிந்து வைத்திருக்கிறாள். தன்னுடைய தங்கைக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்று பயப்படுகிறாள். முன்னி என்கின்ற பெண்ணினுடைய கதை கொஞ்சம் வித்தியாசமானது. முன்னி 8 வயதில் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும்போது சாக்லேட்டை காட்டி கடத்தி வரப்பட்டு இங்கே விற்கப்பட்டவள். தன்னுடைய தாய் தன்னை கண்டிப்பாக மீட்டு கொண்டு போவாங்க என்று நெடுகாலம் இவள் நம்பி இருந்திருக்கிறாள். தற்போது இவளுக்கு 30 வயது ஆகிறது. அவள் ஒரு நாளைக்கு 5-6 வாடிக்கையாளர்களை சந்திக்கிறாள். ஒரு நபரிடமிருந்து 200 ரூபாய் வாங்குகிறாள். இந்த பெண் சொல்லும்போது, நான் 1ஆம் வகுப்பு வரை தான் படிச்சிருக்கேன். அப்புறம் என்னை 40,000 ரூபாய் கொடுத்து வாங்கினதால நான் அவங்களோடு இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. பிறகு என்னை பயமுறுத்தி இங்கே தங்க வச்சாங்க. நான் சூழ்நிலை கைதியாக மாறிட்டேன். கொஞ்ச நாளைக்கு நிறைய அழுதேன். வேற எங்கே போக முடியும்? எனக்கு வேற வழியும் இல்லை. பொதுவாக குழந்தைகளை கடத்தி கொண்டு வந்து இந்த தொழிலை ஈடுபடுத்துவது என்பது இங்கே அதிக அளவு நடைபெறுகிறது. இதற்கு உள்ளூர் அரசாங்க அதிகாரிகளும் போலீசும் லஞ்சத்தை வாங்கி கொண்டு அவர்களுக்கு உடந்தையாக செயல்படுகிறது. நான் என்னுடைய கடனை கழித்து விட்டேன். இப்போது நானே தொழிலை சொந்தமாக செய்கிறேன். என்னுடைய குழந்தையை வெளியூரில் தங்க வைத்து படிக்க வைக்கிறேன். அதே போல் கஸ்டமர்களை எனக்கு பிடிக்கலைன்னா வெளியே போன்னு சொல்லிடுவேன். ஆனால் நாங்கள் சாப்பிடணும், குழந்தையை பார்த்துக்கணும், வீட்டு வாடகை கட்டணும். அதற்காக பல நேரங்களில் இதை செய்கிறேன். அதே போல் தௌலாட்டியா நகரத்திற்கு செல்லக்கூடிய வழியில் இருப்பதால் வியாபாரம், வேலை சம்பந்தமாக செல்பவர்கள் பல பேர் இந்த கிராமத்துக்கு வருவது என்பது வாடிக்கையாக இருக்கிறது. அதே போல் இந்த ஊருக்கு வருபவர்கள் ஏதாவது ஒரு குற்ற பின்னணியில் இருந்துதான் வராங்க. கெட்டவங்க கெட்ட இடத்துக்கு தான் வருவாங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் இவ்வளவு தைரியமாக விபச்சாரத்தையும் போதைப் பொருளையும் விற்பனை பண்ண முடியாது.
இந்த இடத்தில் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏழை நாடான வங்கதேசத்தில் ஒருபுறம் பன்னாட்டு ஏற்றுமதி ஆடை நிறுவனங்கள் மக்களை ஒடுக்கி வதைக்கின்றன. மறுபுறம் இஸ்லாமிய மதவெறியர்கள் பயங்கரவாத செயல்களை நடத்தி வருகின்றனர். இதற்கேற்ப இத்தகைய சட்டவிரோத தொழில்கள் அங்கே தடையின்றி நடக்கின்றன. அரசோ இல்லை முஸ்லிம் அமைப்புகளோ இத்தகைய மறைமுகமாக அங்கீகரிக்கப்பட்ட விபச்சார கிராமங்களை தடை செய்வதில்லை. இறுதியில் வங்கதேசத்தின் ஏழை பெண் குழந்தைகள் தமது எதிர்கால வாழ்க்கையை இங்கே பலி கொடுக்க வேண்டியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.